ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால காத்திருப்பும் கனவும் முடிவுக்கு வந்திருக்கு. இந்திய மகளிர் அணி உலகக்கோப்பை கிரிக்கெட்டை வென்று சாதனை படைச்சிருக்காங்க. இந்த வெற்றி எப்படி சாத்தியப்பட்டது? வாங்க வீடியோல பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இது Kutty Story Tamil சேனலுக்காக நான் அருஜுலை செல்வன். ரொம்ப பரபரப்பாக நடந்து முடிஞ்சிருக்கு ஐசிசி மகளிர் ஒரு நாள் கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடர். இறுதிப் போட்டியில வந்து தென்னாப்பிரிக்காவை ஜெயிச்சு இந்தியா உலகக்கோப்பையை ஜெயிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க ஃபைனல்ல. அவங்க இருநூத்தி தென்னாப்பிரிக்கா இருநூத்தி நாற்பத்தாறு ரன்னு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல வந்து இந்தியா மகளிர் அணி வெற்றி பெற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால காத்திருப்புங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. அவ்வளோ சுலபமா இந்த உலகக்கோப்பை கிடைக்கல. லீக் போட்டியில வந்து கிட்டத்தட்ட மூணு முக்கியமான மேட்ச் தோத்துட்டு செமிஃபைனல்ல ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சாலே வந்து பாத்தீங்கன்னா வந்து இறுதிப் போட்டியில ஜெயிக்கிற அளவுக்கு மனபலம் வந்து எந்த அணிக்கும் வந்துடும், குறிப்பா இந்திய அணிக்கு வந்துடும். எப்பப்பெல்லாம் வந்து இந்த நாக் அவுட் மேட்சஸ்லாம் வந்து இந்திய அணி ஆடவர் அணியா இருந்தாலும் சரி, மகளிர் அணியா இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவை அடிச்சா உலகக்கோப்பை ஜெயிப்பாங்க அப்படின்ற வந்து ஒரு சரித்திரத்தை வந்து எழுதியிருக்காங்க. இப்போ இந்த இந்திய மகளிர் அணி வந்து ஜெயிச்சதுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய வரலாறு இருக்கு. சாதாரண வரலாறு இல்லை. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தான் வந்து இந்த இந்திய மகளிர் அணி வந்து முதல் முதல்ல உருவாக்கப்பட்டு சர்வதேச கிரிக்கெட் போட்டியில விளையாடுறாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. ஆனா அந்த அளவுக்கு பெரிய விளம்பரம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அப்ப வந்து இந்திய ஆண்கள் அணிக்கே வந்து பாத்தீங்கன்னா பெருசா விளம்பரம் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்திய ஆண்கள் அணி முதல் முறையா உலகக்கோப்பையை ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்திய அணிக்கே ஒரு பெரிய அடையாளம் ஏற்படுது. அப்படின்றப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல மகளிர் அணிலாம் என்ன இருக்கா இல்லையான்னு கூட நமக்கு தெரியாது. ஏன் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட வந்து எத்தனை பேர் வந்து மகளிர் கிரிக்கெட் அணியை ப மகளிர் மேட்ச் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படி ஒரு டீம் இருக்கிறதாவே நிறைய பேருக்கு தெரியாது. சச்சின் டெண்டுல்கர் தெரியும், கங்குலி தெரியும், அடுத்து தோனியை தெரியும், கோலியை தெரியும். இவங்களும் ஒரு கிரிக்கெட் டீம்னா வந்து நம்ம வந்து ஒரு ஆண்களோட பேர் தான் சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனா வந்து எத்தனை பேருக்கு மகளிர் அணின்னு ஒன்று இருந்துச்சுன்றது தெரிஞ்சிருக்கும். ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி தெரிய வச்சாங்க ஒருத்தவங்க. அவங்க தான் வந்து மித்தாலி ராஜ். கேள்விப்பட்டிருப்பீங்க, நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, எங்கேயாவது பாட புத்தகங்கள்ல பார்த்துருப்பீங்க, பேப்பர்ல பார்த்துருப்பீங்க. இந்த உலகக்கோப்பையை வெற்றி பெற்றதற்கு முக்கியமான அடித்தளம் விட்டவர் வந்து மித்தாலி ராஜ் தான். இருபது வருஷம் கிட்டத்தட்ட விளாண்டுருக்காங்க. சச்சின் டெண்டுல்கருக்கு இணையாக ஏழாயிரம் ரன்களுக்கு மேல சர்வதேச ரன்கள் அடிச்சிருக்காங்க.
ஆனாலும் அவங்களுக்கு எட்டாக்கனியா இருந்தது இந்த ஒரு உலகக்கோப்பை தான். கடைசி வரைக்கும் அவங்களால ஒரு கேப்டனா இருந்து உலகக்கோப்பையை ஜெயிச்சு கொடுக்க முடியல, அந்த வருத்தம் அவங்களுக்கு இருந்திருக்கு. ஆனாலும் வந்து அவங்க ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமும் நிறைய பிளேயர்ஸை நல்லா மோட்டிவேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அந்த வரிசையில வந்தவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்மிருதி மந்தனா, கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர், ஜெமிமா ரோட்ரிக்ஸ், தீப்தி சர்மா, ரிச்சா கோஷ், இந்த மாதிரி வந்து ஒரு அடுத்த தலைமுறைக்கான பிளேயர்கள் வந்து உருவாக்கப்பட்டு அவங்க நல்லா பட்டை திட்டப்பட்டு என்கரேஜ் பண்ணி அவங்கள விளையாட வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூன்று முறை வந்து இந்திய மகளிர் அணி வந்து ஐசிசி டோர்னமெண்ட்ல ஃபைனலுக்கு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு, இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் உலகக்கோப்பை ஐசிசி தொடர்களில் ஃபைனல் வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல டுவெண்ட்டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில ஃபைனல் வந்திருக்காங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி இந்த மூணு வேர்ல்டு கப்லையும் ஃபைனல்ல வந்து தோத்துட்டாங்க. இதுதான் வந்து இதுக்கு முன்னாடி இந்திய மகளிர் அணியோட உலகக்கோப்பை வரலாறு. முதல் முறையா ஒரு ஐசிசி டோர்னமெண்ட்ல உலகக்கோப்பையை இந்திய மகளிர் அணி ஜெயிச்சது இதுதான் முதல் முறை. அப்படிப்பட்ட சாதனைக்கு இன்னொரு முக்கியமான காரணம் இந்திய மகளிர் அணியின் பயிற்சியாளர் அமோல் மசூம்தார். இந்த பேரு யாருக்கும் தெரியாது. ஆஹ் நம்ம ப படங்கள்லாம் பார்த்துருப்போம். சக்தே இந்தியான்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, ஹிந்தி படம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் வந்து ஒரு அவருக்கு வந்து பெருசா சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்காது. அவரோட ஹாக்கி பிளேயரா இருந்திருப்பாரு. அந்த ஒரு பிளேயரா தன்னோட லைஃப்பை தொலைச்சிருப்பாரு. ஆனா ஒரு பயிற்சியாளராக வந்து பாத்தீங்கன்னா மகளிர் ஹாக்கி அணிக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுத்து ஜெயிக்க வைப்பாரு. அடுத்து கனா படம் பார்த்துருப்பீங்க தமிழ்ல. சிவகார்த்திகேயன் வந்து கிரிக்கெட்ல வந்து ஆஹ் வெளியேறிடுவாரு ஒரு ஒரு தவிர்க்க முடியாத சூழல்னால. பின்னாடி இந்த இந்திய மகளிர் அணிக்கே வந்து கோச் பண்ணி வேர்ல்டு கப் ஜெயிக்க வைக்கிற மாதிரி கதை இருக்கும். அதையே பிகில் படத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஃபுட்பால் பிளேயராக இருப்பார். அவராலையும் ஃபுல்லாக ஒரு ஒரு பிளேயராக வந்து அவர் லைஃப்பை ஃபுல்ஃபில் பண்ணியிருக்க முடியாது. ஒரு மகளிர் தமிழ்நாட்டு அணிக்காக வந்து கோச்சா வந்து ஜெயிக்க வச்சிருப்பாரு. இந்த மாதிரி நம்ம படங்கள்ல மட்டுமே பார்த்துட்டு இருந்த ஒரு நாயகர்களோட நிஜ வடிவம் தான் இந்த அமோல் மசூம்தார். அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரங்கள் ஆரம்பத்துல வந்து அவர் வந்து நிறைய விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய ஃபர்ஸ்ட் கிளாஸ் மேட்சஸ் விளையாண்டுருக்காரு. கிட்டத்தட்ட பதினோராயிரத்தி நூறு ரன்களுக்கு மேல அடிச்சிருக்காரு. அதுல முப்பது சதங்கள் அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இவ்வளோ ரன் அடிச்சவர் அடுத்த சச்சின் அப்படிலாம் வந்து அந்த டைம்ல வந்து ரொம்ப புகழப்பட்டாராம். ஆனா என்னமோ தெரியல, அவருக்கு வந்து சர்வதேச போட்டிகள் வந்து வாய்ப்பே கிடைக்கல கடைசி வரைக்கும். கடைசியில ரெண்டாயிரத்தி பதிமூணுகள்ல வந்து அவர் வந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. கடைசி வரைக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் பிளேயராகவே இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு. அவ அந்த ஒரு பிளேயரா என்னால வந்து சர்வதேச லெவல்ல சாதிக்க முடியல அப்படின்ற வெறி அவர் மனசுக்குள்ளே இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் சில ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்து இந்த மகளிர் அணிக்கு கோச்சா ஒர்க் பண்றதுக்கு அவருக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு.
ரொம்ப தன்னோட கனவெல்லாம் வந்து அதுல வந்து இன்வெஸ்ட் பண்ணி மகளிர் அணியை வந்து இந்த அளவுக்கு உலகக்கோப்பையை ஜெயிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து கடைசியில பயிற்சியாளராக அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. அவரும் ஒரு முக்கியமான காரணம். இந்த வெற்றி வந்து சாதாரண வெற்றி இல்லைங்க, இது மகளிருக்கான வெற்றி. ஆஹ் மகளிர் வந்து ஜெயிக்கிறது வந்து சர்வதேச அளவுல வந்து கொண்டாடப்படுது. நம்மளும் சந்தோஷமா அதை பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா கபடியில கார்த்திகான்னு ஒரு பொண்ணு ஜெயிச்சாங்க, அதை கொண்டாடினோம். இப்போ வந்து ஒரு இந்திய மகளிர் அணி டோட்டலா வந்து ஜெயிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சானியா மிர்சா அவங்களும் வந்து ஒரு ஐக்கானா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரா ஒவ்வொரு தலைமுறையில வந்து ஜெய் ஜெயிச்சு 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 ஆஹ் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்போது நம்ம தம் நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுது. நம்ம வீட்டுல இருக்கிற பெண் பிள்ளைகளுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குது. அவங்களும் நான் எதிர்காலத்துல வந்து நான் வந்து இந்த மாதிரி விளையாட போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தன்னோட திறமையை வளர்த்துக்குவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நிறைய பேருக்கு இந்த வெற்றி வந்து ஒரு அடித்தளம் இட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அது வந்து மிகையாகாது. அதனால வந்து இந்திய மகளிர் அணிக்கு நம்ம Kutty Story Tamil சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.